சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் சண்டை சேவல் வளர்ப்பு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட அனைத்து சந்தேகங்களும் பதிலளித்து அப்படியே வீடியோ போட்டுட்டு வரோம். இது கூடவே அப்படியே சப்ஸ்கிரைபர் கேட்குற கேள்விக்கும் பதிலளித்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நண்பருடைய கேள்வியை தான் நம்ம எலாபரேட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேம் ஓவர் அப்படிங்கிற பேரில் வந்து நண்பர் கேட்டிருக்காரு, சேவல் வாங்குறப்ப எப்படி வாங்கணும், அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விஷயம் தெரிஞ்சவங்க விஷயம் தெரியாதவங்கள பயங்கரமாக ஏமாற்றுவாங்க. எப்படி எப்படிலாம் ஏமாற்றுவாங்கன்னு சொல்லியே நம்ம ஒரு தனி செப்பரேட்டாக வீடியோ போட்டிருப்போம். பார்க்காத நண்பர்கள் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சேவல் வாங்குறப்ப முதல் விஷயம், நீங்கள் தயவு செஞ்சு போய் நேரில் பார்த்து வாங்குங்க. தயவு செஞ்சு ஃபோட்டோலையோ வீடியோலையோ பார்த்துட்டு அதை டிரான்ஸ்போர்ட் பண்ண சொல்லி வாங்காதீங்க. அதே மாதிரி கோழி எடுக்கிறீங்கன்னா கட்டுத்தரைக்கு போய் எடுங்க. தயவு செஞ்சு சந்தையிலையோ கறிக்கடையிலையோ வாங்காதீங்க. சந்தைக்கு நல்ல கோழியாக வரும், அதை வந்து நல்ல அனுபவமானவங்க கரெக்டாக செலக்ட் பண்ணி வாங்கிடுவாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு சேவலுக்கு செக்கப் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு ஏதாவது நோய் இருக்கா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இதை வந்து நாம் ரெண்டு விதமாக பார்க்கலாம். கோழியினுடைய கவுள்கிட்ட ஏதாவது ஈரமாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கோழிங்களுக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா நீர் மாதிரி வடிஞ்சு அந்த இடம் ஃபுல்லாக நீராக இருக்கும். சில கோழிங்க வந்து பார்த்திங்கன்னா அது கூடயே சேர்ந்து இற பொறிக்க அந்த இடத்தெல்லாம் மண் ஒட்டி இருக்கும். மூக்கு வந்து சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். சில பேர் விற்க போகிறப்ப அதெல்லாம் தொடச்சி நல்லா ரெடியாக வச்சு விற்பாங்க. அதே மாதிரி தண்ணி வடிய வடிய அவங்க தொடச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோழிகளுக்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதும், மேலும் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபார்ம்லேயோ இல்லை அவங்க இதுலேயோ நோய் வந்து பரவறதுக்கு ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டைம்லேயே நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி விற்று காசாக்கிடலாம் அப்படின்னு கொண்டு வந்து, ஆனால் அந்த கோழிக்கு நோவு இருக்கும், ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், அதுலேயே விற்றுருவாங்க. நிறைய பேர் அதுவும் தெரியாமல் வாங்கிடுவாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கோழியினுடைய ரெண்டு கவுளுக்கும் நடுவில் அவங்க கட்டை விரலை வச்சுங்க, அது உள்ள கோழி வாய்க்குள்ளே மோந்து பாருங்க. கோழிக்கு வந்து அதுக்குள்ளே இருந்து துர்நாற்றம் வீசுனுச்சுன்னா அந்த கோழிக்கு சுவாச சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது குறைசாவாக இருக்கலாம், சளியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா தலைவீங்கி நோயாக இருக்கலாம், இல்லை ஊட்டிலேயே செரிக்காமல் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதெல்லாம் செக் பண்ணி முடித்த உடனே கழிச்சல் சம்மந்தமான நோய் ஏதாவது கோழிகளுக்கு இருக்கான்னு பார்க்கணும். கோழி எச்சமிடுற பகுதியை தூக்கி பார்க்கணும். அங்கே ஏதாவது கழிவு ஒட்டி இருக்கா, வெள்ளை கலரில் பச்சை கலரில் கழிவு ஒட்டி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் கோழி எச்சமிடுற பகுதியை சுற்றி புண்ணாகி புழு வச்சிரும். அதெல்லாம் கொண்டு வந்து நைஸாக விற்றுருவாங்க. அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணணும். இப்போ இதெல்லாம் நாம் வந்து டெஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் எல்லாத்துலேயுமே பாஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு போகலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கோழியை அப்படியே அங்கேயே கொடுத்துட்டு வந்துடுறது நல்லது. ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்குற கோழிகளும் அந்த கோழிகளால் சேர்ந்து பாதிக்கப்படும். இதுக்கு அப்புறம் தான் நார்மலான கோழி செலெக்ஷன் மெத்தேடு. தலை சீரு, முக சுத்தம், கழுத்து நீளம், ஸ்டீல் ரெக்கை இல்லையா இருக்கா அப்படிங்கிறது பார்க்குறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலில் ஆணி இருக்கா இல்லையான்னு பார்க்குறது. அதே மாதிரி கால் ஏத்தம், கால் ஊக்கம், கால் மடிப்பு, கீழ்ப்பூட்டு, மேல் பூட்டு, கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறம். கோழி செலெக்ஷன் பண்ணுறப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம் இப்போ தலையிலேருந்து அப்படியே கொஞ்சம் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே அப்புறம் காலுக்கு போவோம். தலை சீரு சின்னதாக இருக்கணும். அப்படியே கோழி தலையே பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தெரியணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக சுத்தம். நீங்கள் வந்து இந்த வீடியோவில் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்க சேவை மூஞ்சி மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி சேவலை சூஸ் பண்ணணும். இந்த மாதிரி முக தெளிவுலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேவலுக்கும் வராது. 99% நல்ல லைனேஜ் பொருளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வரும். அதே மாதிரி மூக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமாக கட்டையாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பூ வந்து பிரச்சனை இல்லைங்க, உங்களுக்கு என்ன பூ பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த கத்திப்பூ சேவல் வந்து நிறையா சண்டை போடும். கத்திப்பூ குருவிப்பூலாம் நல்லா சண்டை போடும், மத்துப்பூ வந்து சண்டை போடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சேவலுடைய லைனேஜ் கெப்பாசிட்டியை பொறுத்து தான். மத்துப்பூலையும் பயங்கரமாக சண்டை போடுற சேவல்கள்லாம் இருக்குது. அதனால் நமக்கு எது பிடிக்குதோ, உச்சிப்பூவில் இருந்ததுன்னா அந்த சேவல் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால உச்சிப்பூக்கும் பட்டிடாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்டில் மார்க்கெட் நிறைய இருக்குது. அப்படியே முகத்தில் நாம் அடுத்து பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா சேவலுடைய கண் அமைப்பு. கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண் இருக்குது. மஞ்சள் கண்ணும்பாங்க, பச்சை கண்ணும்பாங்க, கருங்கண்ணும்பாங்க, வெள்ளி கண்ணும்பாங்க. அது விஷயம் இல்லை, அது உங்களுக்கு பிடிச்ச நிறம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் முட்டை கண்ணில் கருவிழி சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்து செலெக்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி கண் அமைப்பு கொண்ட சேவல்கள் எதிரே வரும் சேவல்களுடைய அசைவை நுண்ணிப்பாக கவனிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கழுத்து அமைப்பு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அமைப்பு இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொக்கு கழுத்தும்பாங்க, இன்னொன்று அரைக்கழுத்து சேவை அப்படிம்பாங்க. ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இந்த கொக்கு கழுத்து சேவை அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கு மாதிரி அதனுடைய கழுத்து வந்து பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். சேவல் வாய் போட்டு அடிக்கிறது இதில் வந்து பெனிஃபிட்டு. அதே மாதிரி ஆப்போசிட் சேவல் கத்தி விசுறப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சீக்கிரம் கத்தி காலில் படுறதுக்கு நிறைய சான்ஸு. இது வந்து இதுக்கு மைனஸு. இதே மாதிரி இதை முழு கழுத்து சேவை அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அரைக்கழுத்து இதோட கழுத்து பகுதி குறுகலாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் கத்திப்பட வாய்ப்பில்லை.
சேவை.
அதே மாதிரி இந்த சேவலுடைய மைனஸ் வந்து பார்த்திங்கன்னா கவுள் போட்டு அடிக்க முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா சேவலுடைய உருவ அமைப்பு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நீட்டு போக்கில் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நெஞ்சுக்கறி போட்டு நல்லா இருக்கணும். நெஞ்சுக்கறி இருந்தால் மட்டும்தான் அந்த சேவல் பார்க்க நல்ல உருண்டையாக அழகாக தெரியும். உடம்பு தடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோ சேவலில் கொல கொலன்னு இருக்குது. வெறும் 4 கிலோவில் நல்ல அந்த சேவலை பிடிச்சி பார்க்குறப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக ஃபீல் ஆகும். இதுலேயே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெக்கை. இதுலேயே ரெண்டு விதமாக செலெக்ஷன் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ரெக்கை டெம்பர் இருக்கிறத விரும்பி எடுக்கிறவங்களும் இருக்காங்க. ரெக்கை டெம்பர் இருந்தால் அதை எடுக்காதவங்களும் இருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நீங்கள் சேவல் ரெக்கையை இழுத்து விட்டிங்கன்னா அது தன்னுடைய உடம்புக்கு இயல்பான நிலைக்கு எந்த வேகத்தில் வருதோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி வழக்கம் போல் ஸ்டீல் ரெக்கை செக் பண்ணிங்க. பெரும்பாலும் ஸ்டீல் ரெக்கை இருந்தால் அதை வந்து தவிர்ப்பது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது காலு தான். கால் நல்லா ஊக்கமாக, கால் ஏத்தமாக, கோழிக்கு ஏற்ற காலாக இருக்கணும். சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் பெருசாக இருக்கும், கோழி பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். சில இதில் கோழி பெருசாக இருக்கும், ஆனால் கால் வந்து பார்த்திங்கன்னா குச்சி மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கோழிக்கு தகுந்த காலாக இருக்கணும். சரி, கால் ஏத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கால் ஏத்தமான சேவல்லாம் எடுக்கக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இல்லாமல் ஒரு மரத்துல இருந்து கீழே வரப்பையோ இல்லை ஏதாவது அன்பேலன்ஸ் ஆகி அது உடையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கால் மடிப்பு. சேவலை நம்ம தூக்கி கையில் வச்சுருக்கிறப்ப காலை பேரலாக தொங்க போடாமல் உடம்புக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடித்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி காலை மடித்து வச்சுருக்கிற சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடித்து சண்டை போடுறதுனால உடனே ரிசல்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு அதிகம்.
அப்புறம் இந்த விஷயத்த மறந்துட்டேன் பாருங்கள். சேவலுடைய கால் மடங்குதில்ல, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புண்ணு மாதிரி வரும், முட்டிமடிப்பு புண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சேவல் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கிறப்ப இந்த மாதிரி புண்ணு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய குறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதை வந்து நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். இருந்தாலும் பார்த்து வாங்குறப்ப இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இது கூடவே காலில் மறக்காமல் ஆணிக்கால் செக் பண்ணிவிடுங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து சேவல் பிடிச்சிருக்கு, சண்டை பிடிச்சிருக்கு, ஆனால் ஆணிக்கால் இருக்குன்னா நீங்கள் அதை எடுக்கலாம். ஆனால் அந்த ஆணிக்கால் கத்திக்காலில் இல்லாத வரையிலும். ஏன்னா கத்திக்காலில் ஆணி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பறந்து அடிக்கிறப்ப சேவல் சல்லுன்னு ஊன்றப்ப அதுக்கு வலிக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காலை தூக்கிக்கும். இதனால் வந்து சண்டையே இயல்பாகவே மாறிடும். அதனால் இயல்பாகவே இந்த மாதிரி ஆணிக்கால் இருக்கிற சேவல்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பூட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழ்பூட்டு மேல் பூட்டுன்னு ரெண்டு சொல்லுவாங்க. கீழ்பூட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேவல் எச்சமிடுற பகுதிக்கு மேலே அதனுடைய எலும்புக்கூடு வரும். அந்த எலும்பு ஷேப் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் நல்லா சீ மாதிரி வந்து நெருக்கமாக இருக்கணும். கீழ்பூட்டு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்குதோ சேவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு வேகம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேல் பூட்டு எப்படி கீழ்பூட்டு வந்து வேகத்துக்கு சொல்லுவாங்களோ அதே மாதிரி மேல் பூட்டு வந்து பார்த்திங்கன்னா சேவல் ஒசர சொல்லுவாங்க.
நம்மளுடைய கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் வச்சு அந்த மேல் பூட்டை பிடிச்சோம்னா அந்த விரல்கள் ஒன்றோடு ஒன்று டச் ஆகாமல் எந்த அளவுக்கு அகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு அந்த சேவல் வந்து ஒசரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூட்டுடைய அமைப்பை வச்சு தான் சேவலுடைய பெருவெட்டு தோற்றத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே கண்டுபிடிப்பாங்க. இதெல்லாம் மெயினான விஷயம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சாய்ஸ் தான். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பாடி சேவை பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் பாடி சேவை பிடிக்கும். சிங்கிள் பாடி சேவல்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடும் வைப்ரேஷனும் கிடைக்கும். டபுள் பாடி சேவல்கிட்ட மறுப்பு தெளிவாக கிடைக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் வந்து நம்ம இந்தந்த அமைப்பெலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பட்டிடா வச்சு நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அந்த பட்டிடாவுடைய ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த மெத்தடுலலாம் நீங்கள் சேவல் செலெக்ஷன் பண்ணிங்கன்னா அது என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாது. அதே மாதிரி இதில் நிறமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாய்ஸபிள் தான். உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்குதோ அந்த நிறம் எடுத்துக்கலாம். ஆனால் மெயினாக நீங்கள் எடுக்கிற நிறம், அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மயில், காகம், வள்ளுவர் இந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா இதுக்கு வெடிவால் வராத மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி குறிப்பாக சேவல் வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு பார்த்து எடுங்க. அதே மாதிரி சேவல் விற்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த புராதன கதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட சொல்லுவாங்க, இது வந்து அந்த லைனேஜ் அப்படி, இது அப்படி அடிச்சது இப்படி அடிச்சது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த சேவல் சண்டை போடுதா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்குங்க. சண்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு மூவ் ஆனாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான செலெக்ஷன் மெத்தடு. ரெண்டாவதாக ஒரு செலெக்ஷன் மெத்தட் இருக்குது. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நானே செலெக்ஷன் பண்ணுவேன். இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் உணர்வு பூர்வமாக எடுக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். லவ் இன் ஃபஸ்ட் சைட் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சேவலை பார்த்த உடனே பிடிச்சிரும். அதே மாதிரி அந்த சேவலை நம்ம கையில் பிடிச்சி பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விதமான உணர்வு நமக்கு கிடைக்கும். சினிமாலெல்லாம் காட்டுவாங்கல்ல, இந்த ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு அந்த சுற்றி பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரியான காட்சிகள், அதே மாதிரி ரெண்டு பேரும் தொட்டுக்கிறப்ப இந்த கரண்ட்டு சாக்காகிற மாதிரி காட்சிகள், இதெல்லாம் ஒரு உதாரணமாக வச்சுக்கோங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். அந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட வந்திருக்கிறவங்களுக்கோ மற்றவங்களுக்கோ பிடிக்காது, நமக்கு மட்டும்தான் அந்த சேவல் பிடிக்கும். மாதிரி உணர்வு பூர்வமாக எடுக்கக்கூடிய சேவல்கள் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றியை தரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உணர்வு பூர்வமாக சேவல் எடுப்பீங்களா, இல்லை நான் சொன்ன மெத்தேடில் எந்தெந்த மெத்தேடு நீங்கள் ஃபாலோ பண்ணி சேவல் எடுப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.